Hi friends, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன பண்ண போகிறோம் சொல்லு?
சொல்ல மாட்டேன்.
நானே சொல்லியிருந்தேன் தம்ப்லைன் பார்த்தே அவங்க சர்ப்ரைஸ்லாம் இந்த தம்ப்லைன் பார்த்தே தெரிஞ்சிருப்பாங்க.
அதான் நான் சர்ப்ரைஸ்,
ஓகே ஃப்ரெண்ட், ஆ எனக்கு சர்ப்ரைஸ் என்கிட்ட காமிக்க மாட்டாங்க.
உங்களுக்கு சர்ப்ரைஸ்.
இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோல்டு ஷாப்பிங் தான். பாப்பா சேர்த்து வச்ச காசுக்கு என்னோட பர்த்டேக்கு எனக்கு எடுத்தாரா. இப்போ போயிட்டு என்ன எடுக்கோங்கிறது தெரில. நான் செலக்ட் பண்ணுவேன், அதில் ஏதாவது ஒன்று எனக்கு எடுத்துடணும்.
ம்
ஒரு நாலஞ்சு செலக்ட் பண்ணி வச்சிரும், அதில் ஒன்று எனக்கு எடுத்துருவா. ஒரு பிள்ளை வந்து காசு சேர்த்து அம்மாவுக்கு கோல்டு எடுத்து கொடுக்குறதுங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம்.
அதான்
ஆ என்னம்மா இப்படிலாம் உங்கள் பொண்ணுங்கள்ட்ட பசங்கள்கிட்ட நீங்கள்.
இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னு ஏதோ பண்ணீங்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உண்மையாக தான் சொல்கிறேன், இந்த பிள்ளை நல்ல பிள்ளை, நல்லா செய்வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போயிட்டு கோல்டு ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம். இப்போ தங்க இருக்கிற ரேட்டில் வந்து நம்ம பசங்களை எப்படி குட்டி குட்டியாக சேர்த்து எடுத்திருந்தாலும் சந்தோஷம்தான். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து கோல்டு எடுக்கிறதே இப்போ ரொம்ப ரேரு. அதனால இப்போ பாப்பா சேர்த்து வச்சிருக்கா அப்படின்னோடனே சரி வேறு எதுலேயும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், இது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சேமிப்பு அப்படிங்கிறதுனால. ஏன்னா சாரீ இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துகிட்டே இருந்தோம்னா அது வேஸ்ட்டு தான். அதனால இப்போ கோல்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு. பாப்பா போலாமா?
ம் சாரினா கூட கொஞ்ச நாள் கழிச்சு போட மாட்டீங்க, கோல்டுனா எப்பவுமே இருக்கும்.
இருக்கும். நம்ம எப்படி புத்திசாலியாக இருக்க பாருங்க. இன்னொன்று வந்து அழியாத ஒன்று, நம்மளுக்கு வந்து ரீவேல்யூ உள்ள ஒரு இது. இப்போ தங்கம் ஏறிட்டே போகிறது ரேட்லாம், அதனால ரீவேல்யூ உள்ள ஒரு பொருள். என்ன எடுத்துருவேன்?
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆ அதுக்கு சொல்லணும்
வீடியோக்குள்ளே போகலாம். என்ன எடுத்துருவ கோல்டில்? அது எதுக்கு சொல்லணும்? சொல்ல மாட்டா.
கம்மல்.
கம்மல் எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தானே, அதுக்கு தான் நான் வாரேன்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனுமா ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்னு அம்மாவுக்கு எடுத்துறதுல.
ம் ம்
சரி, அண்ணன் எனக்கு ஏதோ ஸ்பெஷல் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கானா.
அது எனக்கும் தெரியும்.
சரி பார்ப்போம் அவன் என்ன ஸ்பெஷலாக வச்சுருக்கான்ட்டு. பரவாயில்லையம்மா, என் பிள்ளைங்க மாற்றி மாற்றி கிஃப்டாக கொடுக்குது.
அப்பா என்ன கிஃப்ட்?
அப்பாவே எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு தான்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
பாத்தியா? ஓகே, எனக்கு அதுவே எனக்கு எதுவுமே வேண்டாம், அப்பாவே ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். ஆனால் அப்பா எனக்கு கேக்கு ஸ்பெஷலாக வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே,
தசரா விட்டு விட்டுருக்கீங்க என்ன பெரிய அப்பாவே பெரிய கிஃப்ட்.
உண்மைதான்ல.
ஏன்னா கேக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் போடி, உண்மையாக தான் நான் சொல்கிறேன். சரி ஓகே, நம்ம போயிட்டு இப்போ என்னென்ன பார்க்குறோம், என்னென்ன நகை பாப்பா எனக்கு என்னெல்லாம் எடுத்து தர போகிறான்னு பார்ப்போம். பாப்பா வெயிட்டாக எடுத்துருவ போல.
ம் அப்படிலாம் கிடையாது.
சரி ஓகே, போய் பார்க்கலாம்.
ம் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ உள்ளே போகலாம்.
உள்ளே போய் ஒரு ஐம்பது பவுன் எடுத்துகிட்டு வந்துடலாம். என்னன்னுமா?
ஐம்பது போகலாம்.
சரி ஓகேவா?
என் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும்.
Okay okay okay. இதெல்லாம் ஆனால் ரஃப்யூஸ்க்கு போட முடியாதுல்ல?
இதை ஒன்று ரெண்டு பார்க்கலாம். இது போட முடியாது.
ம்
ஒன்று ரெண்டு பார்க்கலாம். இது போட்டுக்கலாம், இது போட்டுக்கலாம், இதுவும் போடலாம். ரொம்ப ஹாலோவாக ரொம்ப பார்வையாக இருந்தால் அது மட்டும் போடலாம்.
பார்வையாக இருந்தால் நம்ம போட முடியாது.
ஆமாம், ரொம்ப நம்ம பார்த்தாலே தெரியும்.
ம்
இது வந்து ரொம்ப ஹாலோவாக இருந்தால் நம்ம போட முடியாது.
கிளாரிட்டி தெரியுதா?
ம்
ஒன்று ஆனால் இது
இது கொஞ்சம் சே ஆ அது அழகா இருக்கு.
அந்த மேலே இருக்க ஸ்டட்டு மட்டும் வித்தியாசம் வரும். இது என்னென்னா, ஆமாக்கா, இதில் அந்த செயின் வந்து டைரெக்டாக இது இதுலேயே அட்டாச்மெண்ட் ஆகி தொங்கும் இல்லைக்கா.
நம்ம போட்டு பார்த்தா தெரியும்னா எப்படி இருக்குன்னு. ம் இங்கே வாங்க.
இது வந்து பின்னாடி ஒளியாக வரும்.
ம்
பின்னாடி ஸ்டம்பில் கலட்டி மாட்டுற டைப்பில் வரும்.
ம்
இந்த செயினை கலட்டி வேறு ஏதாவது கம்மில் கூட நம்ம போட்டுக்கலாம்.
ஓ, எது இந்த செயினையா?
ஆமாம், அது கலட்டுற மாடல்.
ஆமாம், இந்த இருக்கு பாரு பாப்பா. இந்த செயின் வந்து பின்னாடி தனியாக கழட்டிக்கலாம், இது தனியாகவும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது இந்த மாடல். இதையும் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க.
நான் எடுத்து வச்சுட்டேன். இதுவும் டென் இன்ச் லெவன் கிராம்ஸ்.
எல்லாம் கிராம் கூட கூட போகுது தானே.
பார்வை நல்லா ஃபுல் சாலிடாகவே இருக்கும்.
சரி சரி, இது அழகாக இருக்குல்ல. இது வெயிட் எவ்வளோ? இது வெயிட்.
ஒரு பவுன்
இப்போ இந்த கம்மல் எப்படி இருக்குது? பாப்பா சேர்த்து வச்ச காசில் உங்களுக்கு நான் கோல்டு ஏதாவது வாங்கி தரமா அப்படின்னு சொன்ன உடனே நான் யோசிச்சது பார்த்தீங்க அப்படின்னா கம்மல் தான். ஆனால் பாப்பாவும் அந்த ஐடியாவில் தான் இருந்திருக்கா. ஆனால் அவள் சேர்த்து வச்ச காசு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அதை வச்செல்லாம் இப்போ நம்ம கோல்டு எடுக்க முடியாது. அதனால நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா என்னோடய பழைய தங்கம் கொஞ்சம் இருந்துச்சு, சரி அதையும் போட்டு நம்ம ஒரு உருப்படியாக ஒரு ஒரு பவுன் வர்ற மாதிரி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போனேன். மேக்ஸிமம் நான் பார்த்தது எல்லாமே ரஃப்யூஸ்க்கு போடுறது தான். அதில் மாடல்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஜிமிக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த எல்லாத்த விட டாப்பாக இருக்கிறது ஜிமிக்கி தான். எப்போவுமே பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு கம்மல் போடுறதுக்கும் அந்த ஜிமிக்கி போடுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். அது வந்து அழகாக காமிக்கும். அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஜிமிக்கி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா பிரைட்டாக ஒரு அழகாக இருந்த மாதிரி தெரியும். அந்த நார்மலாக இருக்கிற நம்ம ரஃப்யூஸ் கம்மல்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரணமாக தெரியும். ஆனால் நம்ம பட்ஜெட்டையும் பார்க்கணும்ல. ஜிமிக்கி வந்து ரேட் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ரஃபாக வீட்டுக்கு போடுற மாதிரி நான் கடைசியாக எடுத்த ரெண்டையும் காதுலையும் வச்சு காமிக்கிறேன், எது நல்லா இருக்குன்ட்டு அப்படின்னு சொல்லி.
அது நல்லா இல்லை, அது கம்மல் மாதிரியே இல்லை. இது ஜிமிக்கி, அது கம்மல்.
ஜிமிக்கிங்கிறதுனால இது நல்லா தெரியும்.
பெரிய.
அதுக்கு தானேங்க உங்கள்கிட்ட கேட்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலு இது செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். இனி பாப்பா தான் செலக்ட் பண்ணணும் எது அப்படின்னு. பாப்பா நல்லதாக பண்ணித்தடா,
ம் பார்ப்போம்.
நல்லா தான் பண்ணுவோம்.
ம் பார்ப்போம். எப்படி கரெக்ட் நல்லா கரெக்ட்.
தங்க கடைக்கு போனாலே நம்மளுக்கு டைமண்ட் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு எல்லா கடையிலையுமே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் காமிச்சாங்க. டைமண்ட் எல்லாமே அழகாக தான் இருக்குது. ஆனால் பார்க்க மட்டும் தான் முடியும். ஏன்னா ரேட் எல்லாமே அவ்வளோ அவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க. நெக்லஸை பார்த்தா மட்டும் எப்படி கொஞ்சம் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்திரமுகியாகவே மாறிட்டேன்.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
தியானா,
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
கீழே மட்டும்தான் டைமண்டா?
நல்லா இருக்கு ஜப ஜப.
டைமண்ட் அது ஒரு அழகு தானே. அனுக்குட்டி உனக்கு வச்சு பார்ப்போமா? ம் இரு அம்மா வச்சு பார்த்து.
சிக்ஸ் கிட்ட வரும்.
அழகா இருக்கு. அது எவ்வளோ வரும்? சிக்ஸா?
சிக்ஸ் வரும்.
நானும் என் ஃப்ரெண்டும்.